தாஸ் பாஸ்டர் ஒரு வாரம் பொதுக்கூட்டம் நடத்துவதை ஆக்கிரமித்தது எப்படி என்று கூறுகிறேன். குரியன் ஐயா இறப்பதற்கு முன்பே குரியன் ஐயா மலையாளம் என்பதால் தாஸ் பாஸ்டர் ஒரு வாரம் கூட்டம் நடத்த அனுமதி கொடுத்தார். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி குரியன் ஐயாவை கூட்டம் நடத்த வரவிடாமலேயே ஆக்கி அனுப்பிவிட்டார். குரியன் ஐயா இறந்த பிறகு அடுத்த ஸ்தானம் கிடைக்கும் என்று நினைத்தார். கிடைக்காததால் குரியன் ஐயாவின் அடக்க ஆராதனையிலேயே நரியின் தந்திரம் புரிந்தது. இனி எப்படியாவது தன்னை பெரிய இவன் என்று காண்பிக்கணுமே என்று நினைத்து ஜோயல் ஐயாவின் பெயரை சொல்லி இந்த சகோதரனுக்கு எல்லாரும் கீழ்ப்படியணும் என்று சொல்லிவிட்டு மற்றவர்கள் அவரவர் தங்கள் பொறுப்புகளை காணிப்பார்கள் என்று சொன்னார். அப்படி என்றால் தாஸ் பாஸ்டருக்கு பொதுக்கூட்டம் நடத்தும் பொறுப்பை குரியன் ஐயா கொடுக்க சொன்னார் என்று அர்த்தமாகும். குரியன் ஐயா அப்படி சொல்லவே இல்லை. வேண்டுமானால் நீங்கள் அருள்ராஜ் தம்பியிடமோ ஜான் கிங்ஸில் தம்பியிடமோ கேட்டு பாருங்கள். யாரை கூட்டம் நடத்த விடுவதோ விடாததோ ஜோயல் ஐயாவின் பொறுப்பு ஆகும். இதை சொன்னால் தாஸ் பாஸ்டர் பொதுக்கூட்டம் நடத்தி தனக்கு பிடிக்காதவர்களை விரட்ட முடியாதல்லவா? அதனால் தான் சொல்லவில்லை. இனி இதை நான் இப்படி சொல்லிவிட்டேன் அல்லவா? அதனால் ஒரு கூட்டம் ஜோயல் ஐயாவிடம் போய் நீங்க அனுமதி கொடுத்தாலா தாஸ் பாஸ்டர் பொதுக்கூட்டம் நடத்தணும் என்று கேட்பார்கள். அப்போது இவர்கள் ஜோயல் ஐயாவை துளைப்பதால் இவர் சில வேளை இல்லை என்று சொல்லுவார். உடனே இதை எல்லோரிடமும் போய் விட்டு கொண்டு நடப்பார்கள். ஆனால் மற்றவர்கள் அவரவர் பொறுப்பை கவனிப்பார்கள் என்று சொல்ல குரியன் ஐயா சொல்லவில்லை அல்லவா? பின் ஏன் இப்படி தாஸ் பாஸ்டர் பொதுக்கூட்டம் நடத்துவதை ஆக்கிரமித்தார் என்று கேட்க மாட்டார்கள். கேட்டால் உண்மை வெளிப்படும் அல்லவா? குரியன் ஐயா ஒரு வாரம் கூட்டம் நடத்த கொடுத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி குரியன் ஐயாவை ஒரு நாளும் பொதுக்கூட்டம் நடத்த வர விடாதபடி ஆக்கி பரலோகத்திற்கு அனுப்பிவிட்டார். அடுத்தபடியாக இந்த தாஸ் பாஸ்டர் ஜோயல் ஐயாவையும் அனுப்பிவிடும் பணியில்தான் இறங்கி இருக்கிறாரா என்று தெரியவில்லை. கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.